கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமம் 6:7.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி.
6வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, உன் வாயில் இருக்க கடவுதுன்னு அவர் என்ன செய்யல, சொல்லல. ஏன்னா வாயில இருந்ததுன்னு சொன்னா எப்பனாலும் எந்த வார்த்தைனாலும் வாய்க்கு என்ன செய்யும், வரும். இருதயத்துல இருந்தால் மட்டும்தான் அது எப்பொழுதும் வாயில என்ன செய்யும், வரும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் சத்தியம். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து. பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமா? கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. இதுல ஏதாவது ஒரு வேளை விடுபடுதா? எப்பெல்லாம் பேசணுமா? உட்கார்ந்திருக்கும் போது, வழியில் நடக்கிற போது, படுத்து கொள்ளுகிற போது, எழுந்திருக்கிற போது, எப்பொழுதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. எவைகளை? தேவனுடைய வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகள், விசுவாச வார்த்தைகள், சத்தியத்தின் வார்த்தைகள். இத நீங்க பேசணும்னு சொல்றாரு. வாயை திறந்து இத்தனை நேரம் நம்ம என்ன செய்யணுமா? பேசணுமா? நம்ம பேசுறோமா? இல்ல. நினைவு வர்ற கொஞ்ச நேரம் பேசிட்டு மீதி நேரம் என்ன வார்த்தை வருது? பிரச்சனையின் வார்த்தைகள், நோயை குறித்த வார்த்தைகள். அதனாலதான் இவ்வளோ பெரிய ஒரு விடுதலையை கொடுத்தோம், அந்த வல்லமையை நம்மளால என்ன செய்ய முடியறது இல்ல, பார்க்க முடிகிறது இல்ல. குறைந்த அளவுதான் நம்ம பார்க்கிறோம், அதிக அளவு நம்மளால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. எப்பொழுதாவது பார்க்கிறோம், எப்பொழுதும் என்ன செய்ய முடியறது இல்ல, பார்க்க முடிகிறது இல்ல. எப்பொழுதுமே ஆவியானவர் நமக்குள்ளதான் இருக்கிறார். நம்ம ஒரு சிறந்த உடன்படிக்கையின் கீழே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்பப்போ வந்து தங்கி போகிற அனுபவத்துல இல்ல, எப்பொழுதும் நம்முடனே கூட நமக்குள் ஆவியானவர் இருக்கிறார். நம்மை விட்டு அவர் விலகுவதில்லை. உங்களால உணர முடியலங்கிறதுக்காக அவர் உங்களோடு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க பிரச்சனையில தோத்து போறீங்கிறதுனால அவர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க நோயில இருக்கிறீங்கிறதுனால அவர் உங்களுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவர் நமக்குள்ளவே தான் இருக்கிறாரு. இதை நீங்க உணரும் பொழுது அந்த விடுதலையை நீங்க என்ன செஞ்சிருவீங்க? பாத்துருவீங்க. உங்களை உணர வைக்கிறதுக்கு தான் அதை பேச சொல்றாரு. பிரச்சனையை மாத்துறது யாரோட பங்கு? தேவனோட பங்கு. இது ஒரு கடினமான வேலையும் கிடையாது. யோசுவாவால செய்ய முடிஞ்சதுன்னு சொன்னா நம்மாலும் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். நம்ம அதுல சாக்கு போக்கு சொல்ல மாட்டோம். அத்தனை வேலைகளுக்கு மத்தியில் எப்பொழுதும் எப்படி அதை தியானிக்க முடியும்? ஏன் அதை தியானிக்க சொல்றாரு? அதுக்காக நான் பைபிளை எப்பவும் திறந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? இல்ல நான் சத்தியத்தை கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டா அதோட அர்த்தம் அது இல்லை. எந்த வேலை செய்தாலும் அந்த வார்த்தையை உங்க சிந்தனைகள்ல இருத்தி வைத்துக் கொள்வது. நீங்க எதை வாசிச்சீங்களோ, சத்தியத்துல என்ன கேட்டீங்களோ, அதை நீங்க வேலை செய்யும் போது உங்க சிந்தனைகளை வைத்துக் கொண்டே வேலை செய்வது, இதுதான் தியானிக்கிறது. உங்களுக்கு இன்னும் எளிமையா புரியும்படி சொல்றேன். காலையில எழுந்திருக்கிறோம், எழுந்துச்சு ஜெபிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம். கவலைகள் நமக்குள்ள வருது. ஒரு கவலை இல்ல, 4 கவலை வருது. அந்த கவலைப்பட்டு கொஞ்ச நேரம் முடிச்சிட்டு இனிமே நான் வேலை பார்க்க போறேன், கவலையெல்லாம் நான் ஒதுக்கி வச்சுட்டு இனிமே வேலை பார்த்து அடுத்து நான் தூங்க வரும்போது தான் நான் கவலைப்படணும்னு என்னைக்காவது நினைக்கிறோமா? நான் சொல்றது புரியுதா? என்ன வேலை செய்தாலும் ஒரு கவலை இல்லை, 4 பிரச்சனைகள் என்ன செய்யுது? சிந்தனையில ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க வீட்டுல வேலை செஞ்சாலும் சரி, நீங்க அலுவலகத்துல வேலை செஞ்சாலும் சரி, இல்ல நீங்க நடந்து போனாலும் சரி, யாரோட பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்க பேசுறது ஒரு பக்கம் கேட்டதுன்னா நம்ம கவலை ஒரு பக்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க பிரச்சனையை எப்படி தியானிக்கிறீங்களோ, ஒரு விஷயத்த ஆழமாக சிந்திக்கிறது பேரு தான் தியானம். தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை அவர் இதே போல தியானிக்க சொல்லுகிறார். அதை திரும்ப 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 உங்க சிந்தனைகள்ல கொண்டு வர சொல்லுகிறார். உங்களுடைய கவனத்தை அதன் மீது வைக்க சொல்லுகிறார். உங்க இருதயத்தை அவருடைய வார்த்தைகளால் நிரப்ப சொல்லுகிறார். அப்பொழுதுதான் உங்க வாயிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தைகள் விசுவாசத்தின் வார்த்தைகளாக வரும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா தேவன் இப்படிதான் செயல்படுகிறார். நான் இதெல்லாம் செஞ்சுட்டேனே, ஏன் எனக்கு தேவன் இன்னும் விடுதலையை தரல? நான் இன்னும் என்னெல்லாம் செய்யணும் அப்படி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஒரே காரியம், நீங்க அவரை விசுவாசிக்கிறது மாத்திரம்தான் அவரை பிரியப்படுத்தும். ஏன்னா அந்த விசுவாசம் தான் அவரை உங்க வாழ்க்கையில செயல்பட வைக்கும். உங்க வாழ்க்கையில அவர் செயல்பட விரும்புகிறார். காத்து கொண்டிருக்கிறது நாம் அல்ல, யார் காத்துக்கிட்டு இருக்கிறா? அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய விலைக்கிரயம் அங்க செய்து முடிக்கப்பட்டாயிற்று. அதை நம்ம பெற்றுக்கொள்றது தான் அவரை சந்தோஷப்படுத்தும். அதை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறது தான் அவரை மகிமைப்படுத்தும். அதுதான் இருள் நிறைஞ்ச உலகம் தேவனுடைய வல்லமை அங்க என்ன செய்யும்? பார்க்கும். இதுல எப்படி அந்த விடுதலை வந்தது? இவங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க? இந்த பிரச்சனையில எப்படி அவங்க தீர்வு கண்டுபிடிச்சாங்க? நான் இன்னும் வெற்றி பெறலையே, என்ன வித்தியாசம்? கிறிஸ்து தான் வித்தியாசம். அவர் கொடுத்த விடுதலை தான் வித்தியாசம். இருளுக்கும் வெளிச்சத்துக்குமான வித்தியாசமே இதுதான். இந்த வித்தியாசத்தை அவர் உண்டு பண்ண அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பங்கு இரவும் பகலும் சத்தியத்தை என்ன செய்யணும்? தியானிக்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்பொழுது அது விசுவாச வார்த்தைகளாக அது மாறும். நம்ம கேட்கறது எப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கிறோம்? விசுவாச வார்த்தைகளை கேட்கிறோமா, இல்ல உலக காரியங்களை கேட்கிறோமா? நான் சும்மா என் நண்பரோட நான் பேசுறேன், அந்த நண்பரோட எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறோம்? அந்த நண்பர் விசுவாசத்தை பேசுகிறவரா, இல்ல உலகத்தை குறித்தும் அவிசுவாசத்தை பேசுகிறவரா? எதை நான் உள் வாங்குகிறேனோ அதுதான் வெளியில என்ன செய்யும்? வரும். நம்முடைய ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? யாரோடு நான் அதிக நேரம் செலவிடுகிறேன்? நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் இருக்கு. நீங்க எதை கேக்குறீங்க அதுதான் நீங்க பெற்றுக்கொள்றதை என்ன செய்ய போகுது? தீர்மானிக்க போகிறது. அப்போஸ்தலர்கள்ல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். பவுல் ஒரு இடத்துல போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். சுவிசேஷம் அப்படின்னா என்ன? நாமெல்லாம் பாவத்தினால ஆவியில மரித்து போயிருந்தோம். மரிச்சு போறது அப்படிங்கிறது இல்லாம போறது கிடையாது. ஆவியில மரித்தது அப்படிங்கிறது தேவன் இல்லாத ஒரு வாழ்வு, அவருடைய ஜீவன் இல்லாத ஒரு வாழ்வு. அவருடைய வல்லமையை நம்மளால என்ன செய்ய முடியாது? தர முடியாது. ஒரு குறைவான ஒரு வாழ்வு. இந்த ஆவியில மரித்து போய் இருந்த நாம மரணத்துக்கு பாத்திரவான்களா இருந்தோம். பாவத்தின் சம்பளம் மரணம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இதுல இருந்து மீட்பு கொடுக்கிறதற்காக தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஏசு கிறிஸ்து மனிதனாக இறங்கி வந்ததோட நோக்கம் அதுதான். நம்முடைய தண்டனைய நமக்கு பதில் அங்கு இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து மேல் அந்த தண்டனை சுமத்தப்பட்டது. பாவம் அறியாத அவர் நாம் தேவனுடைய நீதியை பெறும்படிக்கு அவர் பாவமாக்கப்பட்டார். நாம சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக அந்த ஆக்கினை அவர் மீது சுமத்தப்பட்டது. 2 மடங்கு தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அங்கு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் என்ன செய்யறாரு? உயிர் தெழுகிறார். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து என்ன செய்கிறார்? உயிர்ப்பிக்கிறார். இதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அதை நீங்க கேட்கும் போதுதான் உங்களுக்கு விசுவாசம் வரும். இதை நீங்க விசுவாசிச்சு இயேசு கிறிஸ்துவை என் ரட்சகரா நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க அதை விசுவாசிச்சு உங்க வாயினால நீங்க பேசும்போது ரட்சிப்பை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? பெற்றுக்கொள்றீங்க. இதுதான் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை பவுல் என்ன செய்யறாரு? ஒரு இடத்துல போய் பிரசங்கிக்கிறார். அவர் பிரசங்கிச்சுக்கிட்டு இருக்கும்போது தாயின் வயிற்றுல இருந்தே நடக்கவே முடியாத ஒரு மனுஷன், சிறுவன் அப்படின்லாம் போடல, பையன் போடல, மனிதன்னு போடப்பட்டிருக்கு வசனத்துல, அப்போஸ்தலர்ல இருக்குது. உட்கார்ந்து அந்த சுவிசேஷத்தை என்ன செய்யறாரு? கேட்கிறாரு. தாயின் வயிற்றுல இருந்து பிறக்கும் பொழுதே நடக்க முடியாத இயல்பை உடையவர். கிட்டத்தட்ட மனுஷன்னா ஒரு 30-35 வயசுக்கு மேல இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல வந்து அவர் உட்காரணும்னா கூட அவரோட பலத்துல அவரால் என்ன செய்ய முடியாது? வர முடியாது. யாராவது தூக்கி தான் என்ன செஞ்சிருந்திருக்கணும், வந்திருக்கணும். பிறந்ததுல இருந்தே அவருக்கு நடக்க முடியாதான். அப்படின்னா அவர் உடல்ல மட்டும் அவருக்கு ஊனமா இருக்காது, அவர் சிந்தனையும் எப்படிதான் இருக்கும்? பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அவர் சின்ன குழந்தையா இருக்கும் போதே மற்ற குழந்தைகள் விளையாடுறத பார்த்து அவருக்கு என்ன வந்திருக்கும்? வருத்தம் வந்திருக்கும் இல்லையா? என்னால ஏன் நடக்க முடியல, என்னால ஏன் ஓட முடியல, என் வேலையை என்னால என்ன செய்ய முடியல, செய்ய முடியலையே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இவன் என்ன பாவம் செஞ்சானோ, இவனோட பெற்றோர்கள் என்ன பாவம் செஞ்சாங்களோ. இதெல்லாம் அவருடைய சிந்தனைகள்ல ஒரு கட்டுகளா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் பவுல் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை என்ன செய்யறாரு? கேட்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு முடித்தவுடன் பவுல் உற்று பார்க்கிறார். அவர் உற்று பார்த்து ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிற விசுவாசம் அவருக்கு உண்டா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரா? பார்க்கிறார். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பிறந்ததுல இருந்தே ஒருத்தருக்கு நடக்க முடியாது, ஒருத்தவங்க உதவி இல்லாம அவர் எந்த வேலையும் செய்ய முடியாது, அவர் உடல்ல மாத்திரம் இல்ல சிந்தனையிலையும் அவருக்கு கட்டுகள் வருத்தம் இருக்கு. இப்படிப்பட்டவர் எங்கிருந்து விசுவாசத்தை பெற்றுக்கொண்டார்?
எதுல இருந்து அவருக்கு விசுவாசம் வந்திருக்கும்? அங்க பவுல் உற்று பார்க்கிறாரு, ரட்சிப்பை பெற்றுக்கொள்றதுக்கான விசுவாசம் இவருக்கு இருக்குதா? நம்பிக்கையே இல்லாத ஒரு மனுஷன்ட்ட எப்படி அங்க விசுவாசத்தை பவுல் எதிர்பார்க்கிறார்? என் கேள்வி அதுதான். ஏன்னா அவர் போதித்த சுவிசேஷத்துல அவர் நம்புவதற்கான விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாச வார்த்தைகளை அவர் கேட்கும் பொழுது அந்த விசுவாசம் அந்த நம்பிக்கை இல்லாத மனிதனிடத்தில் பெருகுகிறது. நான் சொல்றது புரியுதா? நம்பிக்கையே இல்லை என்றாலும் நீங்கள் கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டால் நீங்கள் விசுவாசத்தை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்துல அந்த நடக்க முடியாத மனுஷன் வீட்டுல உட்கார்ந்து புலம்பிக்கிட்டும் மற்றவர்களோடு அவர் பேசிக்கொண்டு இருந்தால் இந்த விசுவாசத்தை அவரால் பெற முடியுமா? பெற முடிஞ்சிருக்காது. எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கேட்கிறோம்? அங்க பவுல் அப்போஸ்தலன் அப்படிங்கிறதுனால அந்த மனுஷன் சுகத்தை பார்க்கல. பவுலோட விசுவாசத்துல மாத்திரம் அங்க அந்த மனுஷன் சுகத்தை பார்க்கல. பவுல் அங்க உற்று பார்க்கிறாரு, ரட்சிப்பை பெற்றுக்கொள்றதுக்கு இவருக்கு விசுவாசம் இருக்குதா? உண்டு என்று கண்டு இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. அடுத்த நிமிஷமே அவருடைய காலங்க என்ன செய்து? சரியாகி விடுகிறது. அப்போ கேட்கறது எவ்வளவு பெரிய முக்கியம் இல்லையா? அந்த வார்த்தை அங்க விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கேற்ற விசுவாசத்தை நமக்கு அங்க என்ன செய்து கொடுக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.